முகேஷ் திருபாய் அம்பானி பிறப்பு ஏப்ரல் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு. ஒரு இந்திய தொழிலதிபர் மற்றும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஆவார். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நிலவரப்படி நூற்று பதிமூன்று புள்ளி ஏழு பில்லியன் மதிப்புடன் அவர் ஆசியாவின் பணக்காரர் மற்றும் உலகின் முக்கிய பணக்காரர்களில் ஒருவராக இருக்கிறார். முகேஷ் திருபாய் அம்பானி பிறப்பு ஏப்ரல் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு ஒரு இந்திய தொழிலதிபர் மற்றும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஆவார். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நிலவரப்படி நூற்று பதிமூன்று டாலர் எழுபது சென்ட் பில்லியன் நிகர மதிப்புடன் அவர் ஆசியாவின் பணக்காரர் மற்றும் உலகின் பதினொன்றாவது பணக்காரர் ஆவார். முகேஷ் அம்பானி பணக்காரர்களுக்கிடையே புளூடோக்ராட் என்று அழைக்கப்படுகிறார். புளூடோகிராசி என்ற சொல்லுக்கு செல்வம் படைத்த உயரடுக்கு வர்க்கத்தின் அரசாங்கம் என்று அர்த்தம். சூரியனைச் சுற்றி வரும் சிறிய கோளுக்கு பாதாள உலகத்தின் கிரேக்க கடவுளின் பெயரால் புளூட்டோ என்று பெயரிடப்பட்டது. புளூடோகிரசி என்ற வார்த்தை கிரேக்க புளூட்டோஸ் என்பதிலிருந்து வந்தது, அதாவது செல்வம் மற்றும் கிராடோஸ் அதாவது அதிகாரம். இது முதன்முதலில் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்று இல் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. முகேஷ் திருபாய் அம்பானி ஏப்ரல் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு அன்று ஏடன், இன்றைய ஏமன், பிரிட்டிஷ் அரச காலனியில் குஜராத்தி இந்து குடும்பத்தில் திருபாய் அம்பானி மற்றும் கோகிலாபென் அம்பானிக்கு பிறந்தார். அவருக்கு ஒரு இளைய சகோதரர் அனில் அம்பானி இரண்டு வயது இளையவர் மற்றும் இரண்டு சகோதரிகள் நீனா பத்ராஷ்யம் கோத்தாரி மற்றும் திப்தி தத்தராஜ் சல்கோன்கர். அம்பானி ஏமனில் சிறிது காலம் மட்டுமே வாழ்ந்தார், ஏனெனில் அவரது தந்தை திருபாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இல் இந்தியாவுக்கு திரும்பிச் செல்ல முடிவு செய்தார். முதலில் மசாலா பொருள்களில் கவனம் செலுத்திய குடும்பம் பிறகு ஜவுளி தொழிலில் கவனம் செலுத்த ஆரம்பித்தது. அதன் விளைவாக தோன்றியதுதான் விமல் என்ற தயாரிப்பு. பிற்காலத்தில் ஒன்லி விமல் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. முகேஷ் அம்பானியின் குடும்பம் முதலில் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வரை புலேஸ்வரில் இரண்டு படுக்கையறைகள் கொண்ட ஒரு சாதாரண குடியிருப்பில் வசித்து வந்தது. ஏமன் நாட்டில் இருந்து குடும்பம் இந்தியாவுக்கு வந்தபோது குடும்பத்தின் நிதி நிலை சற்று மேம்பட்டது. பின்பு கொலாபாவில் சி விண்ட் என்று அழைக்கப்படும் பதினான்கு அடுக்குமாடி குடியிருப்பை வாங்கினார். அங்கு சமீப காலம் வரை அம்பானியும் அவரது சகோதரரும் வெவ்வேறு மாடிகளில் தங்கள் குடும்பங்களுடன் வசித்து வந்தனர். வாரிய உறுப்பினர்கள்: மும்பையின் கெமிக்கல் டெக்னாலஜி இன்ஸ்டிடியூட் கவர்னர்ஸ் குழுவின் உறுப்பினர். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர், நிர்வாக இயக்குனர், நிதிக்குழுவின் தலைவர் மற்றும் பணியாளர்கள் பங்கு இழப்பீட்டுக் குழுவின் உறுப்பினர்.
முன்னாள் தலைவர், இந்திய Petro Chemicals Corporation Limited. Reliance பெட்ரோலியத்தின் முன்னாள் துணைத் தலைவர். ரிலையன்ஸ் பெட்ரோலியம் வாரியத்தின் தலைவர். ரிலையன்ஸ் ரீடெயில் லிமிடெட் தணிக்கை குழுவின் தலைவர் மற்றும் தலைவர். தலைவர், ரிலையன்ஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் மற்றும் உற்பத்தி டிஎம்சிசி. முன்னாள் இயக்குனர், கடன் குழு உறுப்பினர் மற்றும் இழப்பீடு மற்றும் நன்மைகள் குழு உறுப்பினர், பாங்க் ஆஃப் அமெரிக்கா கார்ப்பரேஷன். தலைவர், பண்டிட் தீன்தயாள் பெட்ரோலியம் பல்கலைக்கழகம், காந்திநகர், குஜராத். தனிப்பட்ட வாழ்க்கை. அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து நீதா அம்பானியை மணந்தார். அவர்களுக்கு ஆகாஷ் மற்றும் ஆனந்த் என்ற இரண்டு மகன்களும், ஆகாஷின் இரட்டையரான இஷா என்ற மகளும் உள்ளனர். நிதா பங்கேற்ற நடன நிகழ்ச்சியில் அவரது தந்தை கலந்து கொண்ட பிறகு அவர்கள் சந்தித்தனர் மற்றும் இருவருக்கும் இடையே ஒரு திருமணத்தை நடத்தும் யோசனையை நினைத்தனர். அவர்கள் மும்பையில் உள்ள இருபத்தேழு மாடிக்கட்டிடமான ஆண்டிலியா என்ற பெயருடைய ஒரு தனியார் கட்டிடத்தில் வசிக்கின்றனர். இது ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புடையது மற்றும் கட்டப்பட்ட நேரத்தில் உலகின் மிக விலையுயர்ந்த தனியார் இல்லமாக இருந்தது. இந்த கட்டிடத்தில் பராமரிப்புக்காக அறுநூறு பணியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். மேலும் இதில் மூன்று ஹெலிபேடுகள், நூற்று அறுபது கார்கேரேஜ், தனியார் திரைப்பட அரங்கம், நீச்சல் குளம் மற்றும் உடற்பயிற்சி மையம் ஆகியவை அடங்கும். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் அம்பானி தனது மனைவியின் நாற்பத்து நான்காவது பிறந்த நாளுக்கு அறுபது மில்லியன் டாலர் ஏ முன்னூற்று பத்தொன்பது என்ற ஏர் பஸ்ஸை பரிசாக வழங்கினார். ஏர்பஸ் ஒரு வாழ்க்கை அறை, படுக்கையறை, செயற்கைக்கோள் தொலைக்காட்சி, வைஃபை, ஸ்கை பார், ஷவர்ஸ் மற்றும் அலுவலகம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக தனிப்பயனாக்கப்பட்டுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் அணியான மும்பை இந்தியன்ஸ் அணியை இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நூற்று பதினொன்று டாலர் தொன்னூறு சென்ட் மில்லியனுக்கு வாங்கிய பிறகு அம்பானி உலகின் பணக்கார விளையாட்டு அணி உரிமையாளர் என்று பெயரிடப்பட்டார். முகேஷ் அம்பானி ஒரு கடுமையான சைவ உணவு உண்பவர் மற்றும் டீடோடேலர். மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் முடிவடைந்த நிதியாண்டில் Reliance Industries Limited R I L தலைவராக அவர் தனது ஆண்டு ஊதியத்திலிருந்து கிட்டத்தட்ட இருநூற்று நாற்பது ரூபாய் மில்லியனை கைவிட முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. அந்த நிதியாண்டில் ரில் இன் மொத்த ஊதிய பொதிகள் அதன் உயர் நிர்வாக பணியாளர்களுக்கு அதிகரித்த போதும் அவர் இதைச் செய்ய தேர்ந்தெடுத்தார். இந்நிறுவனத்தில் முகேஷ் அம்பானி ஐம்பது புள்ளி நான்கு விழுக்காடு பங்குகளை வைத்துள்ளார். இந்த நடவடிக்கை அவரது சம்பளத்தை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக நூற்று ஐம்பது ரூபாய் மில்லியனாக உயர்த்தியது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் தொடக்கத்தில் ஸ்வீடிஷ் கியர் தயாரிப்பாளரான எரிக்சனுக்கு தனிப்பட்ட முறையில் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் கடனை செலுத்தாததற்காக மும்பையில் உள்ள நீதிமன்றம் அவரது இளைய சகோதரர் அனில் அம்பானியை கிரிமினல் அவமதிப்புக்கு உட்படுத்தியது.
சிறை தண்டனைக்கு பதிலாக நிதியை கொண்டு வர அனிலுக்கு நீதிமன்றம் ஒரு மாத கால அவகாசம் அளித்தது. மாத இறுதியில் கடனை செலுத்தி தனது தம்பிக்கு ஜாமீன் கொடுத்தார் முகேஷ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தனது வானளாவிய கட்டடத்தின் அருகே அம்பானிக்கு அருகில் ஒரு பச்சை நிற மகேந்திரா எஸ்யூவி ஸ்கார்பியோ வெடிப்பொருள்கள் நிரம்பிய போது அவர் வெடிகுண்டு பயத்திற்கு உள்ளானார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவருக்கு மின் அஞ்சல் மூலம் இருபது கோடி ரூபாய் கேட்டு மிரட்டல் மரண அச்சுறுத்தல் வந்தது. எது எப்படியோ ஏமன் நாட்டில் மிகவும் சாதாரண குடும்பத்தை சார்ந்த திருபாய் அம்பானி மும்பைக்கு இடம்பெயர்ந்து இன்று உலக பணக்காரர்கள் வரிசையில் இடம்பெற்றிருப்பது நிச்சயம் உழைப்பு, தன்னம்பிக்கை, வைராக்கியம் என்றால் அது மிகையாகாது.